Tamil Alai நேயர்களுக்கு வணக்கம். காவல்துறை விசாரணையில் மரணமடைந்த அஜித்குமாருடைய பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாகியிருக்கிறது. பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் அந்த அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது. அது குறித்த வீடியோ பதிவாக இந்த பதிவு அமைகிறது. அஜித்குமாருடைய மரணம் குறித்து தொடர்ந்து ஊடகங்களில் நம்ம விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் பின்னோக்கி பார்க்கின்ற பொழுது சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் காவலாளியாக அஜித்குமார் பணியாற்றி வராரு. அவர் மேலே ஒரு நகை திருட்டு புகார் கொடுக்கப்படுது. ரொம்ப சுருக்கமாக அந்த சம்பவத்தை நம்ம நினைவு கூறுவோம். இந்த நகை திருட்டு புகார் காரணமாக காவல்துறை விசாரணைக்கு அவர் உத்தரவிடப்படுகிறது. உத்தரவுன்னு சொல்ல முடியாது, அதாவது ஒரு ஒரு தனிப்படையே போய் அவரை சித்திரவதை செய்து விசாரணை நடத்துகிறது இந்த நகை திருட்டு சம்பவமாக. அதில் அந்த விசாரணையில் அவர் உயிரிழக்கிறார். அவருடைய உடல் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் வைக்கப்படுது உடல் பரிசோதனைக்காக. அந்த உடல் பரிசோதனை நிறைவு பெற்று அதனுடைய அறிக்கை, பிரேத பரிசோதனை அறிக்கை மதுரை அமர்வில், அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அதில் தான் பல்வேறு விவரங்கள், அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாயிருக்கு. அதில் வரக்கூடிய விவரங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையான விஷயங்கள் எப்படி நடந்திருக்குங்கிறத வெளிக்காட்டு விதமாக அந்த அறிக்கையினுடைய விவரங்கள் இருக்குது. ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா அஜித்குமாரினுடைய தலையோட நடுப்பகுதி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டு பக்கவாட்டு பகுதிகளால் கட்டையால் அடித்தா எப்படி காயம் வருமோ, தலையுடைய பக்கவாட்டு பகுதியில் ரெண்டு கட்டையால் அடித்தா எப்படி காயம் வரும், அந்த மாதிரியான காயம் அந்த தலையில் இருக்குது. நடுப்பகுதியில் பெரிய காயம். அது மட்டும் இல்லை, அதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மூளையினுடைய வலது இடது பகுதிகளில் இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. இந்த இரத்த கசிவின் காரணமாக என்னன்னா மூளை செயலிழக்குது. தலையில் ஏற்பட்டதுடைய காயத்தால் என்ன பாதிப்பு? வலிப்பு. நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். அந்த மூளையினுடைய பாதிப்பு, அந்த இரத்த கசிவு, இரத்த கசிவினால் வலிப்பு ஏற்பட்டு அவர் நாக்கை கடித்து கொண்டு இறந்திருக்கிறார் அப்படிங்கிறது இந்த அறிக்கையின் மூலமாக நமக்கு தெரிய வருது. வெறுமனே காவல்துறை சொன்னக்கூடிய அந்த ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா வலிப்பு வந்து இறந்துட்டாருங்க, அவ்வளோதான். ஆனால் இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அந்த பிரேத பரிசோதனை பல உண்மைகளை வெளிச்சம் போட்டு காட்டுது. அதோடு நிற்கலை, தலை, மூளை இதெல்லாம் இருக்கா, அதை தாண்டி ரெண்டு காது மூக்கு இதில் ரத்தம் கசிந்த கரை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு காது மூக்கு ரத்தம் கசிந்த கரை இருக்குது. ரெண்டு கண்லையும் வீக்கம் இருக்குது, அதில் காயமும் இருக்குது, வீக்கமாகி அதுலேயும் இரத்த காயம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த அறிக்கையில் பதிவு பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு அதில் உள்ள விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதயத்துடைய பிரதான இரத்த குழாயில் ரெண்டு இடங்களில் இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. நுரையீரல்ல, கல்லீரல்ல இரத்த கசிவு. எங்கே பாருங்கள், உடம்புல எந்த பார்ட்லேயுமே ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு காயம் ஏற்படலைன்னு சொல்லாத சொல்ல முடியாத அளவில் இருக்குது. நுரையீரல்ல, கல்லீரல்ல இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. எந்த மாதிரி கொடுமையான தாக்கத்தில் நடந்தால் இது ஏற்பட்டுருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வைக்கிற மாதிரி இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை இருக்குது. அதை தாண்டி ரெண்டு கால் மூட்டு பகுதி, கைகளில் பெரிய காயங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா பார்ட்டும் சொன்னோம் பார்த்தீங்கன்னா, கண், காது, காலு, கால் மூட்டுன்னு கிட்டத்தட்ட உடம்புல ஐம்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் காயங்கள் இருக்குது அப்படின்னு அந்த அறிக்கை தெளிவுபடுத்துது. இதோடு நிற்கலை, இடது கையில் மூணு இடத்துல இடது கையில் மூணு இடத்துல சிகரெட்டு சூட்டால் ஏற்பட்ட காயம் இருக்குது அப்படின்னு அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அது அதோடு சேர்ந்து இன்னொரு முக்கியமான விஷயம், பழுப்பு நிறத்தில் ஒரு திரவம் வயிற்றுல, பழுப்பு நிறத்தில் ஒரு திரவம் அந்த உணவோடு சேர்ந்து சரியாக செரிமானம் ஆகாமல் இருந்திருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு திரவம் இருக்குங்கிறத குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இதுதான் வந்து ஒட்டுமொத்தமாக சுருக்கமாக பார்க்க போனால் அந்த உடல் பரிசோதனை அறிக்கையில் அஜித்குமாருடைய உடல் பரிசோதனை அறிக்கை சொல்லக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த அறிக்கை மூலமாகவே என்ன நடந்திருக்கும் அப்படின்னு வந்து நிச்சயமாக யூகம் செய்ய முடியும். மிக சாதாரண மனிதர்களால் கூட இந்த அறிக்கை மூலம், இதை அறிக்கையை கேட்கின்ற பொழுது, படிக்கின்ற பொழுது, பார்க்கின்ற பொழுது இது என்ன நடந்திருக்கும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு காட்சி வெளியாக இருக்குது, வீடியோ காட்சி வெளியாக இருக்குது. அதை உண்மைதான், அந்த காட்சியில் எந்த த அந்த அந்த காட்சி வந்து ஒரு பிழை இல்லை, அது உருவாக்கப்பட்ட ஒரு காட்சி இல்லை, உண்மையான காட்சிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டும் விதமாக இந்த உடல் பரிசோதனை அறிக்கை உண்மைகளை சொல்லியிருக்குது. உடலுடைய எல்லா பாகங்களும் தாக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இரத்த கசிவு, அதனால் ஏற்பட்ட பாதிப்பு, செய் மூளை செயலிழப்பு, இதன் மூலமாக வலிப்பு, இப்படி வந்து அவருடைய உயிர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். காவல்துறைக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை உண்டாக்கும் அறிக்கையாகத்தான் இருக்கும். இந்த அறிக்கை இந்த வழக்கில் ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாம் ஏற்கனவே தமிழ் அலை இணையதளத்தில் இந்த விசாரணையின் போது உச்சநீதிமன்றம் என்னென்ன விதிமுறைகளை வகுத்துள்ளது, ஒரு பதினோரு விதிமுறைகள். ஒரு ஒருத்தரை வந்து விசாரணைக்கு அழைச்சி நீங்கள் விசாரணை பண்ணுறாங்க காவல்துறைனா உச்சநீதிமன்றம் பல கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமாக ஒரு பதினோரு விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க. எப்படி அவர் அவர் ஒருவேளை ஒரு மது போதையில் இருந்தால் அவர் நீங்கள் அழைச்சிட்டு வரக்கூடாது, அழைத்துட்டு வந்தால் நீங்கள் யாருக்கு என்னென்ன தகவல், இந்த மாதிரியான விதிமுறைகள்லாம் இருக்குது. ஆனால் எந்த விதிமுறைகளையும் பின்பற்றவில்லை. இதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு அரசியல் அழுத்தம், மிகப்பெரிய அதிகாரிகளுடைய அழுத்தம் இதெல்லாம் இருக்குது. அதனால தான் இது மிக கொடுமையாக செய்யப்பட்டிருக்கிறது என்பதை வந்து விளக்கும் விதமாக கூட இந்த அறிக்கையை நம்ம வந்து பார்க்க முடியும். அவங்க வந்து உடல் உடலில் உள்ள பிரச்சனை சொல்கிறாங்க, இந்த அளவுக்கு நடக்குன்னு சொன்னால் அந்த பின்புலத்தையும் நாம் நிச்சயமாக இதில் பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே இந்த வழக்கில் நாம் முன்பு சொன்னது போல இந்த அறிக்கை முக்கியமான ஒரு ரோல் பண்ணி இதற்கான ஒரு நியாயத்தை பெற்றுத்தரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.